ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. நம்ம இப்போ தூப்புல் வள்ளல் அவதார தினத்துல இருந்துருக்கோம். அதை கொண்டாடுற பாக்கியம் பெற்றிருக்கோம். அப்பேற்பட்ட அந்த வள்ளலின் அவதார ஸ்தலத்தை பற்றி, பெருமையை பற்றி பார்க்கலாம். முத்தி தரும் நகரேழில் முக்கியமானது கச்சி. அந்த கட்சிக்கு உரிமையான உரிமையாளர் யாரு? கார்மேனி அருளாள பெருமான். அந்த அருளாளன் சத்யவிரதன். சத்யவிரதன்ற ராஜாவை காக்கிறதுக்கோசரம் மீனாயும் தோன்றினவன். இந்த திவ்ய தேசம் அதனாலேயே பெருமை பெற்றிருக்கு. அதுலேயும் முதன்மை காரணமும் இதற்கு உண்டு. பல காரணங்கள் உண்டு. என்னன்னா, எம்பெருமான் திருவிளையாடல் நடத்தும் இடம் இந்த பூலோகம். இந்த பூலோகமே அவனுக்கு ஒரு பூங்கா மாதிரி. அந்த பூங்காவில் நன்னா குளிர்ச்சி பொருந்திய இடமானது இந்த காஞ்சி. நூத்தி எட்டு திவ்ய தேசம் இருந்தாலும் அதுலயும் பல அரங்கங்கள் இருக்கு. இருந்தா கூட அந்த எம்பெருமான் சம்சாரிகளோட தாபத்தெல்லாம் போக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் குளிர்ந்த இடமா இந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்கான். அதுதான் தன்கா அப்படிங்கிற திவ்ய தேசம். இருள் தருமா ஞானத்து ஞாலத்துல அவதிப்பட்டு இருக்கிற நம் போன்ற சேதனர்களுக்கு இருளை அகற்றி வழிகாட்டி இந்த சேதனர்கள் உய்யும் வகைய அளிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் சித்தோபாயனான எம்பெருமான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கான். அவனுடைய தன்மை என்னன்னா, இயற்கையாகவே காருண்ய குணம் கொண்டவன். அப்பேற்பட்ட எம்பெருமான் பெருமை பெற்ற இடம் எதுன்னா இந்த கச்சி நகரம். நூற்றி எட்டு திவ்ய தேசத்துலையும் எப்படி இது எப்படி க தேர்ந்தெடுத்தார் அதை பார்க்கலாம். இப்போ தூய்மையை நிலை நிறுத்துற திவ்ய தேசமோ இது. அழின் எல் எல்லா கஷ்டங்களையும் போக்குறதுக்கோசரம் கமலையுடன் அரசாளும் கரிகிரி மேல் காவலனுக்கு அழியாத என்றும் எழுந்த வண்ணமா இருக்கிற கா இந்த இடமா. கா அப்படின்னா தோட்டம் அப்படின்னு பேரு. இதுதான் திருத்தண்கா. இந்த திருத்தண்காவுல சிறப்பினை சொல்லணும் அப்படின்னா நூத்தி ஏழு திவ்ய தேசங்களிலும் பெருமையை நிலைக்கச் செய்த தனி பெருமை இந்த இடத்துக்கு இருக்கு. எப்படின்னா இங்க வளர்ற புல் கூட அவ்வளவு இயற்கையாகவே தூய்மையானதான். அதுலயும் இங்க ஒரு தோட்டம் அப்படின்னு எடுத்துட்டா அந்த தோட்டத்துல செடிகளாகட்டும் இதுவாகட்டும் தூய்மையா இருக்கு அப்படின்னு சொன்னா அதை விட அந்த இடத்துக்கு சிறப்பு வேறு என்ன வேண்டும் நமக்கு. எம்பெருமான் விளக்கொளி அப்படின்ற திருநாமம் வேற வச்சுட்டு இருக்கான். இந்த திருநாமத்திலேயே பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்து இருக்கிற தனி பெருமை, தாய தாயாரும் பெருமாளும் சேர்ந்து இருக்கிற நிமித்தம் தான் நம்முடைய சித்தாந்தமும் கூட. இந்த இடத்துல எம்பெருமான் அந்த மாதிரி நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம நம்மாழ்வார் முதல் முதல்ல ஆரம்பிக்கிறதே உயர்வுன்னு ஆரம்பிக்கிறார். உயர்வுன்னு ஆரம்பிச்சு உயர்வுன்னு முடிக்கிறார். உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் அவன் அப்படின்னு ஆரம்பிக்கிற அமரர்களுக்கும் அதிபதியான பேரருளானத்தான் முதல்ல ஆரம்பிக்கிறார் அவர். அவரும் எப்படி பிரபந்தஜன சந்தான கூடஸ்தரவர், அவரும் மக்களுக்காகத்தான் பாடுபடுறார். அவரும் உயர்ந்த இடம்னு இதை தேர்ந்தெடுத்து பேரருளாளனையே உயர்ந்தவனாகவும் தேர்ந்தெடுத்து ஆரம்பிக்கிறார் முதல் பாசுரத்தை. இப்படி எல்லாத்துக்கும் அழகு கூட்டுறது இந்த ஸ்தலம். திருவிருத்தமாக தன்னுடைய சரிதையில் இந்த தலத்தை நிர்தேசிக்கிறச்சே எப்பாலைக்கும் சேமத்ததே என்றார். யாரு? நம்ம ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாரும் அழகான ஒரு பதிகத்துல இந்த தலத்தை முதன்மை ஸ்தானமா காட்டுறார். தான் மட்டும் இல்லாம விளக்கொளியை காண உலக உலகத்தையும் உலகத்துல இருக்கிற எல்லாரையும் கூட்டிண்டு வந்து இங்க காமிக்கிறாராம். யாம் சென்று காண்டும் தன்காவுளே என்றார். இப்போ எதுல? பொன்னை மாமணியை என்று ஆரம்பிக்கிற பதிகத்துல. இப்படி எல்லாத்துலயும் பெருமை வாய்ந்ததா இருக்கிறது. இந்த கீர்த்தியை இன்னும் கொஞ்சம் நம்ம பார்க்கலாம்.
கனவாக இருந்தாலும் சரிதான், கற்பனையாக இருந்தாலும் சரிதான், நாம் எல்லாரும் விரும்புறது என்னன்னா வெளிச்சம் வேணும், நல்லா உயர்ந்ததாக இருக்கணும், குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதே மாதிரி இந்த ஸ்தலமும் எல்லாத்துக்கும் பொருந்தினதாக இருக்கு. பெருமாள் வெளிச்சமாக இருக்கார். எப்படி? தீப பிரகாசர. மாயையினால இந்த உலகத்தையே ஒரு அசுரன் இருளடைய வச்சான். அப்படி இருந்தா கூட எம்பெருமான் விளக்கொளியா தோன்றி அந்த மாயையை அகற்றினான். இது ஸ்தல புராணம் சொல்றது. கட்சியில எத்தனையோ தீர்த்தங்கள் இருக்கு, புண்ணிய தீர்த்தங்கள் நிறைய இருக்கு. ஆனாலும் விளக்கொளி எம்பெருமான் புஷ்கரணி ஒண்ணுதான் சரஸ்வதி தீர்த்தம் அப்படின்னு பெயர் பூண்டிருக்கான். சரஸ்வதியோட வேகத்தையே காஞ்சியில தானே பார்க்க முடிஞ்சிருக்கு. அதுவும் எம்பெருமான் சரஸ்வதியோட வேகத்தை இந்த இடத்துல அப்படி பார்த்தானோ, அப்படி சரஸ்வதிங்கிற பேரை கூட மாத்தி வேகவதி, வேகமா வந்ததுனால வேகவதி அப்படிங்கிற பெயரும் இவளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த சரஸ்வதியோட ரகசியம்தான் என்ன? எப்பாலைக்கும் சேமத்ததே என ஏன் பாடினான் கலியனும்? ஏன் அப்படி அழைச்சிருக்கார்? திருவேங்கடத்தையும் திருத்தண்காவையும் இணைச்சதுதான் ஏன்? கொஞ்சம் நம்ம அதை சிந்திச்சு பார்க்கலாம். மற்ற எத்தனையோ நூற்றி ஏழு திவ்ய தேசங்கள் தனி பெருமையை வச்சுருக்கு இருந்தா கூட இந்த தேசத்துக்கு ஆழ்ந்த தனிப்பெருமை இருக்கான். என்ன இது? அதனோட உண்மைதான் என்ன? தூப்புல் அப்படிங்கிற திருநாமம் இதற்கு ஏற்பட்டதே ஒரு பெரிய விசேஷம். அது அதுக்கு என்ன காரணம்னா, பெரியாழ்வார் சாதிச்சார் இல்லையா, ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் அப்படின்னு. அந்த மாதிரி ஏழாட்காலும் பழிப்பில்லாதவர்கள் வாழ்ந்த குலம் குடி குடியாக இருந்து வந்தது. அப்பேற்பட்ட அது மட்டும் இல்லாம விஸ்வாமித்திர கோத்திரத்துல சேர்ந்தவா மட்டும்தான் இங்க இருந்திருக்கா. அது தன்னாலும் அவ்விடம் அதுவுமே இந்த பேருக்கு ஒரு பெருமை. காவினில் நல்ல புல் இருந்தால்தான் அது அழகு. கான்னா தோட்டம், அந்த தோட்டத்துல தூ புல், அது பெரிய தோட்டமா இருந்தா கூட தூய்மையான புல் இருக்க இருந்ததுனால அதுக்கு அதுவும் இந்த பெயர் காரணத்துக்கு ஒரு காரணம். அலங்கார புல்லாக இல்லாம தூய்மையான புல்லா இருந்திருக்கான். அது மட்டும் இல்ல, பிரம்மன் அஸ்வமேத யாகம் பண்ணணும். அந்த அஸ்வமேத யாகத்துக்கு முக்கியமான உபகரணம் என்ன?
இந்த தூய்மையான புல் பவித்திரம், அந்த பவித்திரமான புல்லு, அந்த பவித்திரமான புல்லுக்கு தர்ப்பையை வளர்க்கறதுக்கும் இந்த இடத்தைத்தான் பிரம்மா தேர்ந்தெடுத்தாராம். அந்த அந்த தர்பைய சங் சங்கிரகணம் சங்கிரகணம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரத்தை நம்ம சொல்ல முடியாது, அதனுடைய அர்த்தத்தை மட்டும் அனுபவிப்போம். பிரம்மனுடன் பிறந்தாய், நீ சகல பாபங்களையும் போக்குவாய், அது மட்டும் இல்லை மங்களத்தை உண்டு பண்ணுவாய். அந்த தர்பைங்கிற புல்லுக்கு அதை கிரகணம் பண்ற போது இந்த வார்த்தைகளை சொல்லி இந்த மந்திரங்களை சொல்லி அனுசந்தானம் பண்ணிட்டு அதை பிரிப்பா. அந்த பிரிக்கிற போது கூட அதுக்கு எவ்வளவு நீ மங்களத்தை கொடுப்ப, பாவங்களை போக்குவ அப்படின்னு சொல்லிண்டே அதை பிரிக்கிற போதுக்கு அதனுடைய தூய்மை நமக்கு தெரிகிறது. இதனால சகலவித பாபங்களையும் போக்கடிக்க இயல்பை உடையது இந்த புல் அப்படிங்கிறது தெரிகிறது. அது மட்டும் இல்லாம அது தோன்ற அந்த இடமும் சகல பாவங்களையும் நமக்கு போக்கடிக்கிறது. இந்த தூப்புல்ல இன்னும் என்னதான் பெருமை இருக்கும் பார்க்கலாமா? உலகத்துக்கெல்லாம் பெருமை, உலகமே உய்ய வழிகாட்டிய தனி பெருமை, தூயதன் மறையின் தூய்மையை காட்டிய பெருமை, இது எல்லாமே இந்த இடத்துக்கு இருக்கு. திருமலைமால் திருமணியாய் தோன்ற பெற்ற பெருமையும் இங்கதான். அவரே சொல்றார் இல்லையா, திருமலைமால் திருமணியாய் செழிக்க வந்தோன் வாழியே அப்படின்னு. அங்க அங்க எழற அந்த திருமலையில எழுந்த அந்த மணியின் ஓசை உலகம் முழுக்க கேட்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த காஞ்சிபுரம் நடுநாயகமா இருக்குங்கிறதுனால தூப்புல்ல, காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கிற தூப்புல்ல நிகமாந்த மகாதேசிகனை அவதாரம் பண்ண வச்சிருக்கான் எம்பெருமான். அங்கிருந்து வேதம் அப்படி விளங்கியது, இந்த வையமே அப்படி வாழ்ந்தது. ஒரு காலத்துல அவர் காலத்துல இந்த குத்ருஷ்டிகள்லாம் எப்படி இந்த வேதத்துக்கு புறம்பா பேசின்னு இருந்தா, அதை எல்லாத்தையும் நிரசனம் பண்ணி வேதத்தை விளங்க வச்சவர், வையகத்தை வாழ வச்சவர். அப்பேற்பட்டவர் அந்த திரு தன்காவில தூப்புல்ல அவதாரம் பண்ணியிருக்கார். காசி போன்ற காசி முதலாகிய நன்னகரி எல்லாம் கார்மேனி அருளாளர் கட்சிக்கு ஒவ்வா அப்படின்னு மொழிந்த வள்ளல் இங்க அவதாரம் பண்ணியிருக்கார். இந்த தலத்து பெருமைய, ஒரு தலம் அப்படின்னா அந்த தலத்துக்கு பெருமை சிலரால கிடைக்கும், சிலரால பெருமை அந்த தலத்துக்கு கிடைக்கும். இந்த இடத்துக்கு நம் சுவாமியால பெருமை கிடைச்சிருக்கு. சுவாமியின் அவதாரத்தால ஏற்பட்ட பெருமை இந்த தூப்புல் அப்படிங்கிற தன்காவிற்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது இல்லையா? அந்த குலம் ஆக இந்த தூப்புல் என்ற இந்த குலத்தையும் அவன் அந்த குலம் குடியிருந்த தன்கா என்ற தலத்தையும் நல்லா நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே பெருமைக்கும் உரியது, அந்தந்த பெயருக்கும் பொருத்தமானதா இருக்கு. தூய்மையான புல்லும் அப்படித்தான். தூய்மையான புல் தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரையும் தூய்மைப்படுத்துறது. அது சாதாரண புல் மாதிரி தெரியுமே தவிர்த்து, ஆனா அது அவ்வளவு பெருமை வாய்ந்தது. அதே மாதிரி சரணாகதி அப்படிங்கிற ஒரு துறை மிக மிக எளியது. ஆனால் அந்த சரணாகதியை பண்ணிட்டோம் அப்படின்னா அதற்கு கிடைக்கிற பலன் இருக்கே, அது சொல்லி முடியாத பேரின்பத்தை தரக்கூடியது. அதை பரமபதத்தை கொடுத்து நம்ம எல்லாரையும் பிறப்பறுக்கும் அந்த பிறப்பறுக்கும் அந்த பிரபத்தியை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிறப்பையே அது அறுத்துரும். அதை காண்பிக்க வந்த ஆச்சாரியர் தோற்றம் இந்த தலத்துல நடந்திருக்கு. அதனால தானே அத்தலத்துக்கு எம்பெருமான் விஷயமாக ஒரு ஸ்தோத்திரம் பண்ணியிருக்காரு இல்லையா, சரணாகதி தீபிகா அப்படின்னு. சரணாகதி விஷயமா சுவாமி எல் ஒவ்வொரு ஸ்தோத்திரங்களையும் சரணாகதியை பத்தி சொல்லியிருக்கார். சொல்லியிருந்தாலும் இந்த சரணாகதி தீபிகையை தீபிகை சரணாகதி தீபிகை அப்படிங்கிற பேரை பொருத்தி தீப பிரகாசன் என்ற திருநாமத்தை அதுல காமிக்கணுங்கிறதுக்கு எப்படி பொருத்தி அந்த பேரை கொடுத்துருக்கார் சூட்டியிருக்காருங்கிறத நினைச்சு பார்க்குற பொழுது நம்ம சுவாமியோடைய ஒவ்வொரு செயல்களும் ஆச்சரியமா இருக்கு நமக்கு. அப்படி நம்ம ஒன்னொன்னுத்தையும் சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்துக்கு பெருமையே சுவாமியின் அவதாரத்தினால தான் அப்படிங்கிறது எல்லளவும் சந்தேகமே இல்லை நமக்கு. இப்படி ஒரு பெருமை பெருமையை நம்ம பார்க்கணும் அப்படின்னா நமக்கு பொறுமை வேணும். நம்மளும் பொறுமையோட சிந்திச்சு பார்க்குற பொழுதோ அசாத்திய சாதக சுவாமின் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சுவாமி அசாத்தியமா அவ்வளவு உபகாரம் நமக்கெல்லாம் பண்ணியிருக்கார். அப்படி பொறுமையா நம்ம இதை சிந்திச்சு செயல்பட்டோம் அப்படின்னா, அவர் சொன்ன அந்த பிரபத்தியையும் பண்ணிட்டோம்னா நம்ம எல்லாரையுமே அந்தமில் பே அந்தமில் பேரின்பத்து அடியரோட நம்மளை கொண்டு போய் சேர்த்து நம்மளுக்கு ஹிதம், மனசுக்கும் ஹிதம், அந்த சந்தோஷத்தை நம்மளால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எம்பெருமான் திருவடியில கைங்கரியம் பண்றதுக்கு நம்மளையும் கூட்டிண்டு போவார். அதுக்கும் நம்ம நம்மளை தயார் பண்ணிப்போம். தேசிகனுடைய திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.